வணக்கம், நான் அஸ்வி, Padma Sarangapani பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இலக்கிய வகை சொற்கள். ஓரெழுத்து தனித்து ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது சொல் எனப்படும். மொழி, பதம், கிளவி என்பன சொல் என்னும் பொருள் தரும் வேறு சொற்களாகும். இலக்கண முறைப்படி பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என நான்கு வகைப்படும். இலக்கிய வகைகள் சொற்கள் இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல் என நான்கு வகையாக பிரிக்கலாம். இயற்சொல் எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். இயற்சொல்லை பெயர், வினை, இடை, உரி என நான்கு வகையாய் பிரிக்கலாம். எடுத்துக்காட்டு: மண், பொன் பெயர் இயற்சொல், நடந்தான், வந்தான் வினை இயற்சொல், அவனை, அவனால் இடை இயற்சொல், மாநகர் உரி இயற்சொல். திரிச்சொல் கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்களுக்கு மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள் திரிச்சொற்கள் எனப்படும். திரிச்சொல்லை பெயர், வினை, இடை, உரி என நான்கு வகையாய் பிரிக்கலாம். எடுத்துக்காட்டு: அழுவம், வங்கம் பெயர் திரிச்சொல், இயம்பினான், பயின்றான் வினை திரிச்சொல், அண்ணா, மானா இடை திரிச்சொல், கூர், கலி உரி திரிச்சொல். திசைச்சொல் வடமொழி தவிர பிற மொழியிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் திசை சொற்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு: கேணி, கிணறு, பெற்றம், பசு. வடச்சொல் வடமொழியில் இருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் வடச்சொற்கள் எனப்படும். கமலம் அலங்காரம். நன்றி.